ஜெர்மனியின் டிங்கோல்ஃபிங்-லாண்டாவ் மாவட்டத்தில் உள்ள ஹைங்கர்ஸ்டோர்ஃப் என்ற கிராமத்தில் 18 வயது இளைஞன் ஒருவரின் செயற்பாடுகள் அப்பகுதி மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. அவர் தனது வீட்டிற்குள்ளேயே ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதால் குடும்பத்தினர் போலீசாரை அழைத்துள்ளனர். அதிகாரிகள் வந்தபோது அவர் ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் தன்னைத்தானே பூட்டிக் கொண்டார். அவரது குடும்ப உறுப்பினர்கள் போலீசாருக்கு அழைப்பை மேற்கொள்ளும் போதே வீட்டை விட்டு வெளியே சென்றிருந்தனர். இதனை அடுத்து குறித்த இளைஞன் வீட்டிற்குள் இருந்த தளபாடங்களுக்கு தீ வைத்தார். மேலும் வீட்டின் ஜன்னலில் இருந்து போலீசாரின் கார் மீது கனமான பொருட்களை அவர் வீசியுள்ளார். இதன்போது போலீசாரின் கார் கடும் சேதமடைந்துள்ளது. குறித்த நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவரும் முயற்சியில் 20க்கும் மேற்பட்ட போலீஸ் கண்காணிப்பாளர்கள், உலங்கு வானூர்தி ஆம்புலன்ஸ் குழுக்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டிருந்தனர். தீயணைப்பு வீரர்கள் வீட்டிற்குள் பரவிய தீயை அணைத்தனர். ஆனால் வீடு இப்போது வசிக்க முடியாத நிலையில் உள்ளது. 6 இலக்கங்கள் அளவுக்கு சேதத் தொகை இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த இளைஞன் இறுதியாக மீட்கப்பட்டு பின்னர் ஒரு மனநல மருத்துவமனையில் கொண்டு செல்லப்பட்டார். வன்முறை குற்றங்கள் மற்றும் தீவைப்பு தொடர்பாக அவர் மீது விசாரணைகள் நடத்தப்படும். இதனால் அந்த பகுதியில் உள்ள ஏனையோருக்கு எதுவித ஆபத்தும் இல்லை என போலீசார் தெரிவித்தனர்.